எல்லா புகழும் இறைவனுக்கே. allah ஓர் அடியானை நேசிக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை allah அழைக்கிறான். நான் இந்த அடியானை நேசிக்கிறேன், நீங்களும் இந்த அடியானை நேசியுங்கள் என்று allah கூறுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் இருக்கும் அனைத்து மலக்குமார்களையும் அழைத்து, allah இந்த அடியானை நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் இந்த அடியானை நேசியுங்கள் என்று அறிவிப்பார்கள். உடனே விண்ணகத்தாரும் அவரை நேசிப்பார்கள். அது மட்டுமல்ல, அந்த நேசத்தை பூமியில் உள்ள அனைவருடைய உள்ளத்திலும் allah போடுகிறான். allah யாரை நேசிக்கிறான்? allah தூய்மையாக இருப்போரை நேசிக்கிறான். allah பாவங்களை விட்டு மீள்பவர்களை நேசிக்கிறான். allah தன் பாதையில் போராடுபவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் அக்பர். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தேழு.